பொண்ணு, என்கிட்ட இருக்கிற மாதிரி இல்ல நீளமான முடி உன்கிட்ட இருக்குதா? எங்க காமி பார்க்கலாம். அச்சோ, என்கிட்ட அந்த மாதிரிலாம் இல்லம்மா, ஒரு சொட்டை போட்ட முடிதாம்மா இருக்குது. ஏ, எங்க கிட்டவா தொட்டு பாப்பா. ஐயச்சி, என்ன என்னமோ வண்டு கடிச்ச மாதிரி வீங்கி இருக்குது. இல்ல ஒரு தலை உனக்கு முடியா? போய் ஃபேஷன்ல போய் முடிய வெட்டிட்டு வாடி லூசு. உனக்குலாம் முடி இருக்கையே தகுதியே இல்லை, போ. அவள் தொட்ட உடனே எனக்கு இருமல் தான் வருது. இங்க என்ன ஒரு பொண்ணு இருக்குது? ஏ பொண்ணே, நான் வச்சுக்கிற மாதிரி முடி இருக்குதா? இல்லம்மா, நீங்க வச்சுக்கிற மாதிரி இல்ல. ம், எங்க என்ன வெறும் கலர் மட்டும் பண்ணிடுற, என்ன மாதிரி டபுள் கலர் பண்றீ லூசு. வெறும் ஒயிட்டை மட்டும் அடிச்சு வச்சுக்கிறேன். ம், என்னோட முடிய மேல போட்டாதான் ஸ்மெல் எப்படி சூப்பரா இருக்கிற. ஏம்மா உன் முடிய எடுத்து அந்த பக்கம் வீசு, ஏன் முடிய பார்த்து அந்த பக்கம் வீசுண்டான்னு சொல்ற? பாரு, எல்லாம் பெரிய முடி, ஒரு வாசனை கூட ஸ்மெல் பண்ண தெரியல. என்ன இந்த ஆன்ட்டி ரொம்ப புலம்புறாங்க? அங்க முடி என்ன நல்லாவா இருக்குது, பிஞ்சு பிஞ்சு இருக்குது. ம், என்ன மாதிரி முடி யாருக்குமே இல்லை. அடுத்து இங்க போவோம். ஏ பொண்ணே, என்கிட்ட இருக்கிற மாதிரி இல்லை நீளமான முடி உன்கிட்ட இருக்குதா? எங்க காமி? இல்லம்மா, என்கிட்டலாம் அந்த மாதிரி என்கிட்ட இல்லை, குட்டியோன்னு முடியலாமா. ஏய், நீலாம் ஒரு பொண்ணா இல்லைன்னா பையனா? சொல்லறதுக்கு அசிங்கமா இருக்கு. பொண்ணா இருந்துட்டு இவ்வளோ கம்மியா முடி வச்சுக்கிறேன். நல்லா சாப்பிட்டு நல்லா எண்ணெய வேடி, அப்புறம் முடி வளரும், பாத்துக்கோ. சரிம்மா, நீ போமா. ம், ஏ பொண்ணே, உன் முடி என்ன அப்படியே நல்லா நீளமா அழுத்துக்கிற மாதிரி இருக்குது? நீளமாவே இல்லை, என்ன ஒரு நீளம்லாம் இல்லை, ஒன்று தடியாவே இல்லை. ரெண்டு பேர் நல்லா தடியா சூப்பரா இருக்கு. இங்கெல்லாம் ஒரு பெண்களே சொல்ல அசிங்கமா இருக்கு. ஏ உன் முடிய பாரு, இதை பாரு என் முடிய. அச்சோ, இவன் என்ன என்ன ஒரு அதிகமா வச்சுப்பா போல. ஆமா, இவளோட முடி என்ன நல்லா நீட்டா இருக்குது. ரெட்டை சேலை போட்டுக்கிற போல. ஒரு சேலை போட்டா ரொம்ப நீளமா பெருசா இருக்க போல. இவன் முடி நல்லா சாஃப்டா இருக்குது. நம்மளுக்கு தான் சொர சொரன்னு சிக்கு பிடிச்ச மாதிரி இருக்குல்ல. பேசாம ஓடிட வேண்டியதுதான், இல்லைன்னா நம்ம மாட போயிடும். சரி ஓகே, நம்ம அட்ஜஸ்ட் பண்ண. ம், பரவாயில்ல பரவாயில்ல, என்ன ஒரு அதிகமாலாம் இல்லை. நான் ரெட்டை சேலை போட்டனாலே வாயை மூடி, ரெட்டை சேலை போட்டனாலே அது குப்பை சேலை போட்டனாலே வாயை மூடி. நீலாம் கம்மியாக தான் வச்சுக்கிற, நானும் அதிகமாக வச்சுக்கிறேன், ஒட்டுக்கோ. ம், அடுத்த வாட்டி முடிய அதிகமாக்க பாக்குறேங்கடி, இப்படியே உட்காருங்க. ஏய், உனக்கு என்ன பிரச்சனை? நாங்க முடி கம்மியாச்சா உனக்கு என்ன பிரச்சனை? பூடி என்ன பக்கம் என்னையும் அடிச்சிட்டலாம், இப்ப பாரு உன்னை என்ன பண்றேன்னு. ம், ஹேய், என்ன என்னை அடிக்க முடியும்? இப்ப பாரு, என்னோட முடிய அடிக்க முடியும். இப்ப பாரு உன்னை நான் என்ன பண்றேன். உர்றி, என் கழட்டு உர்றி. ஆ, அச்சோ, சண்டை போடுறாதீங்க சண்டை போடுறாதீங்க தேவல. ஆ, உன்னை இன்னைக்கு விட மாட்டேன். ம், உன்னை வாட்டி வந்த அழடா உன்னை பாட்டுக்கோ ஆல்வீர். ஏய் மாயா, உன்னை அப்புறமா வச்சுக்கிறேன். என் முடிய பாட்டு என்ன சொல்றேன்னு பாரு. நம்ம ஃபர்ஸ்ட் போவோம்.
வந்துட்டாங்களா பெண்கள் பெண்கள்னு பார்க்க ஒரு முடி கூட இல்லை, இங்க போய் ஒரு பெண்ணுன்னு சொல்றதுக்கு அசிங்கமா இருக்குது. என்ன மாதிரி ஒரு முடியை வாழ்த்தமா, நல்லா எண்ணெய வச்சோமா இல்லை, என்ன அங்க ஒரே கூட்டமா இருக்கு, நம்ம போய் பேசுவோம். ஆ எல்லாருமே ஏன் இப்படி நின்று இருக்கீங்க, என்ன ஆயிடுச்சு? ஆ பிரியா என்ன பிரச்சனை? ஆ அனு அம்மா சொல்லுங்க. ப்ளூவி என்ன பிரச்சனை? அது எதுவும் இல்லம்மா, இந்த ஆல்வீர் இருக்கிறதால இந்த ஆல்வீர் வந்து ரொம்ப ஓவரா பண்ண ஆரம்பிச்சிட்டாமா. முடி அதிகமா இருக்குதுன்னு வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறா. அவ முடி அதிகமா வளர்த்தனால எங்க கிட்டலாம் வந்து சீன் போட்டு நினைறா. பாட்டி என்ன இலை முடி வச்சுக்கிறேன், இலை முடி வச்சுக்கிறேன், உன்னால எல்லாம் இந்த மாதிரி இருக்கிறா, ரொம்ப சீன் போடுவாமா, எனக்கு ரொம்ப கவலையா இருக்குது. ஆமா அவள் நம்ம சும்மா விடக்கூடாது, நம்மளெல்லாம் முடி பார்த்து அவளுக்கு என்ன கேனையா, நம்மளோட முடியெல்லாம் பார்த்துட்டு உன்னோட முடியெல்லாம் ரொம்ப மொக்க முடி அப்படி சொல்றா. அப்படியே சொன்னா? ஏன்னா எனக்கு அப்படி சொன்ன மாதிரி எதுவுமே கேட்கலையே. நிஜமாவா சொல்றீங்க? ம் ஆமா நிஜமாட்ட சொன்னா. அவ வந்து என் முடிய பார்க்க முன்னாடி கூட என்ன சொன்னானா, அவ புலம்பிக்கிட்டே இருந்தான். எனக்கு தெரிஞ்சு அவ கம்மியாதான் முடி வச்சுக்கிறா போல, ஏன்னா நான் அவளோட அதிகமான முடி. அவ பாட்டி ஒரு செகண்ட்ல ஷாக் ஆயிட்டா. ஆமா அந்த பிரியாவோட முடி பார்க்க முடியாது, அவ கொஞ்சம் ஷாக்காடா ஆயிட்டா. அவள் முடி என்னமோ சிக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஆமா நான் கூட பார்த்தேன், அவள் முடி பார்க்க சிக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. நான் விடவே கூடாது அவளை. என்னைக்கா ஒரு நாள் வந்து அவளை அவளோட முடியை கட் பண்ண அங்க உட்காந்து நின்னுறா பாரு. எல்லாம் அழகான முடியை நான் வச்சுக்கிறேன். ஏன் இல்லை ஏதாவது பட்ஜெட் ஏதாவது ஆயிடுச்சா? ஏன் எல்லாருமே இப்படி இருக்கிறீங்க? என்ன ஏதாவது பிரச்சனையா? ஏன் இப்படி எல்லாருமே ஒன்னா இருக்கிறீங்க? ஏன் ஏதாவது பிரச்சனையா? ஆமா ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. என்ன பிரச்சனை தெரியுமா? இவ இருக்கிறா இந்த ஆள்வீரு, அவ அதிகமா முடி வச்சுக்கிறதுனால எல்லாருமே களைச்சி நிற்கிற பாரு, நீ எல்லாம் குட்டி வச்சுக்கிறேன்னு. அதான் நாங்க ரொம்ப காட்டா இருக்கிறோம் அப்படின்னு உனக்கும் சொன்னாங்களா? எனக்கும் அந்த பொண்ணு எனக்கும் வந்து சொன்னா தெரியுமா? உங்களுக்கும் சொன்னாங்களா? உன்னா அந்த லூசி எத்தனை பேருக்கெல்லாம் போய் சொன்னீங்களோ தெரியல. ஆமா இது நம்ம சும்மா விடக்கூடாது. நம்ம எப்படியா அவளை முடியை கட் பண்ணி விடணும், இல்லைன்னா மொட்டை அடிச்சு விடணும். அவ என்னைக்கா போய் எங்கேயோ என்ன பூ பறிக்க இல்லைன்னா எங்கேயோ போவா, இல்லைன்னா தூங்க முடியும் என்னன்னு பண்ணியே ஆகணும் நம்ம கன்ஃபார்மா. இல்லைன்னா அவ நம்மள ரொம்ப அசிங்கமா படுத்திடுவா. ஆமா ஆமா ஏமா அவ கஷ்டப்பட்டு வளர்த்த முடியும், நம்ம எப்படிமா கட் பண்ண முடியும்? அவ அவளுக்கு அசிங்கமாகாது. அசிங்கமானா கூட பரவாயில்ல, என்னம்மா மொட்டை வேற அடிக்கிறோமா? ம் பரவாயில்ல, என்ன வேணா படிச்சுக்கலாம். ஏன்னா பாரி வச்சு முடி கட் பண்ணி பாரி வச்சு விட்டுருவோம். அப்ப திருப்பி கஷ்டப்பட்டு வளர்க்கட்டும், அப்பதான் தெரியும் ஒரு முடி எப்படி வளர்க்குறது. நான் இது கன்ஃபார்மாக விட மாட்டேன். சரி இதை நான் கன்ஃபார்மாக பண்ணிட்டாவேன், இதை நான் கன்ஃபார்மாக பண்ணிடலாம். ஓகேயா? சரி ஓகேம்மா, நீங்கள் பண்ணுறதெல்லாம் பண்ணுறீங்க, ஓகே பண்ணிடுங்க. சரி ஓகே, அவள் எங்கேயோ வரானே இங்கே இருந்து வெயிட் பண்ணுவான். அப்படி வேணா நம்ம பண்ணிடுவோம். அவள் இங்கே எங்கேயோ வந்தா நம்ம இப்படி இருந்துப்போம். இந்த மாயா வந்து அங்கே போய் முடியை கட் பண்ணி விட்டுருவா. லைட்டை மட்டும் கட் பண்ணு மாயா. ஆ ஓகே, இதுதான் பிளான். ஓகே நம்ம பிளான் போட்ட மாதிரி அவ கரெக்டாக இருந்தால் நல்லது, இல்லைன்னா நல்லது இல்லை. அதுதான் கெட்ட சம்பவம் நம்மளுக்கு தான். சரி ஓகே, நான் போய் கத்திரிக்கோல் எடுத்துட்டு வரேன். கொஞ்ச நேரம் கட் பண்ணி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். சரி ஓகே, அதான் பிளான் போட்டுட்டோம்ல. ஆ இங்கே நல்லா தான் இருக்குது. இன்னைக்கு பூ பறிச்சு நம்ம கார்டன்லாம் வைக்க வேண்டியதா. இங்கேருந்து பூ பறிப்போம். ரோஜா பூ ரோஜா பூ பறிப்போம். ஆ ஓகே ஓகே, பண்ணுவோம் பண்ணுவோம். எல்லாருமே அந்த பக்கம் வாங்க, அவன் வந்துட்டா பாருங்க. ஓகே, இப்போ நான் போய் கட் பண்ணாதான் போகிறேன் கட்டிக்குள்ள. ம் ஓகே, முடி எடுத்து கொஞ்சம் பின்னாடி போடுவோம், இல்லைன்னா சிக்காயிரும். ஆ இந்த பூவெல்லாம் பறிப்போம். ஓகே ஓகே, பாட்டிங்களா சார்பார் இது உங்களை கண்ணியே நான் ஒட்டி எடுத்துடுவேன் அந்த லெவலுக்கு. சரி ஓகேவா, வெட்டு வெட்டு. ம் ஓகே, நல்லா இருக்குது. ம் ஓகே, என்ன யாரும் இழுக்கிற மாதிரி இருக்கிறா? ஆ அழுகிறே ஒழிக்கிறே. ஆ அல்ட்டா அல்ட்டா, டக்குனு இன்னும் முடி அடிச்சு போட்டுடணும். ஏய் யார் என் முடியை கட் பண்ணிட்டு? ஓய் நீதான், அதான் நினைச்சேன் யாரும் என்னோட முடியை எடுத்துட்டாங்கன்னு. நீதான் பண்ற. இப்போ பாரு உன்னை என்ன பண்றேன். என்ன டெய்லி என்ன என் முடியை கட் பண்ண. ஏய் உரி உரி, சரி விடு விடு. இது என்ன டெய்லி என்ன பண்ணுவ? இப்போ பாரு உன்னை நான் எப்படி அடிக்கிறேன். ஆ விட்டுது விட்டுது, உன்னோட கழுத்தை இன்னைக்கு நான் வடக்கு விடாம விட மாட்டேன். ஆ ஆ அச்சச்சோ, சாரி சாரி சாரி. ஏய் நீங்க இல்லாம பிளான் போட்டீங்களா? அவளோட கழுத்து மண்டே எடுத்த மாதிரி உனக்கும் இப்ப எடுக்கடா போறேன். ஆ விட்டுரு ஆல்வீர், விட்டுரு. அச்சச்சோ விட்டுரு மாட்டே, கொஞ்சம் தாமா கட் பண்ணி ஏமா இப்படி பண்ணுற? அச்சச்சோ, நம்ம நினைச்ச பிளான் என்ன இப்படி சொரப்பிச்சு. இவ என்ன அவளோட கழுத்தையே உடச்சிட்டா. எனக்கு தெரிஞ்சு செட்டுப்பாளா? ஏய் என்னை இன்னைக்கு விட மாட்டேன். ஆ விடுங்க விடுங்க, ஒரு சின்ன பிரச்சனை தானே, லைட்டா தானே முடி கட் பண்ண. ஏய் நான் எல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்தேன்னு தெரியுமா? எனக்கு புட்டி ஒரு கண்டிப்பா. ஏய் நீ தானே ரொம்ப ஓவரா பண்ற. உனக்கு பாரு போ நேரட்டால்வி, என் கையே பிடிச்சிட்டி. அப்போ பாரு உன்னை அப்ப கூட நான் உடச்சினே இருப்பேன். உன்னை மூஞ்சி உடையிற லெவலுக்கு கட்டி போயிட்டா நீனும் எடுத்துக்கோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண ஷேர் பண்ணுங்க. எங்களுக்கு நான் இன்னைக்கு விடவே மாட்டேன். எங்களோட மண்டையெல்லாம் எடுத்து நான் நெருப்புலாட்டம் போற போற சாவு.